வணக்கம். MITHRA TV Sri Varahi ஜோதிடத்திலிருந்து அடியேன் avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை புரட்டாசி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஆன்லைன் ஜூம் வகுப்பில் தாம்பூல பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், வெற்றிலை பாக்கு, வெற்றிலையை வைத்து ஒருவர் வந்திருக்கும் வேளையில் அவருக்கு நடக்கின்ற நன்மை தீமைகள் என்ன, கர்ம வினைகள் என்ன, எந்த மாதிரியான ஆலயங்கள், எந்த மாதிரியான பரிகாரங்கள் என்று வழிகாட்டுவதற்கான எளிய முறையில் பிரசன்னத்தை நீங்கள் பயிற்றுவித்து நீங்கள் அற்புதமாக ஒருவருக்கு வழிகாட்ட முடியும். அவர்களின் கர்ம வினைகள், தோஷங்கள் என்ன என்பதை அறிந்து கொண்டு அதற்கான வழிகாட்டுதல்களை உங்களால் செய்ய முடியும். உங்களுக்கு இதை படிக்கின்ற ஆர்வம் இருந்தால் நீங்கள் அடிப்படை ஜோதிடம் தெரிந்தவராக கண்டிப்பாக இருக்க வேண்டும். இல்லத்தரசிகள், தொழில்முறை ஜோதிடர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் கட்டாயமாக கலந்து கொண்டு பயன்பெறலாம். வர்ற கிளைண்ட்டு வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அதை அழகா எப்படி நம்ம அவங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ண போறோம், எந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுக்க போறோம், அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு கர்ம வினைகளை தீர்க்க போறோம் அப்படிங்கிறத பத்தின பிரசன்ன வகுப்பு தான் இந்த வகுப்பு. தோஷங்கள், கோபங்கள், சாபங்கள், ஒன்னுல இருந்து பன்னெண்டு பாவத்துக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் அனைத்தும் இதுல வந்துரும். உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பேசுங்க. தொடர்ந்து ஐந்து நாள் வகுப்பா இருக்கும். தேவைப்படும் பட்சத்தில் வகுப்பு அதிகரிக்கப்படும். தினமும் ஒன்றரை மணி நேரம் ஆன்லைன் ஜூம் வகுப்பு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.